ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் மிலாடி நபி வாழ்த்துக்கள். நாளைக்கு புரட்டாசி வேறு பிறக்க போகுது. இன்னைக்கு மிலாடி நபி வேறு. அதனால நம்ம வீட்டில் Muttonbriyani செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இன்றைக்கி மட்டன் பிரியாணிக்கு ஒரு கிலோ மட்டன் எடுத்துருக்கேங்க. இதை நான் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் மசாலாலாம் போட்டு ஊற வைக்க போகிறேங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுங்க. கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூனு, அரை டீஸ்பூன் சால்ட்டுங்க. இது மொத்தமாக போட்டு கலந்துக்குவோம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாங்க. பிரியாணி செய்யறதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ பிரியாணிக்கு பாத்திரம் வச்சுக்குவோம். முதல்ல நெய் ஊற்றிடுவோங்க. இருபத்தஞ்சி கிராம் நெய் தான் ஊற்றுறேன். நம்ம எதுக்கு இருபத்தஞ்சி கிராம் நெய் ஊற்றிருக்கோன்னா ஒரு வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காக தாங்க. ஏன்னா ஏற்கனவே மட்டனில் கொழுப்பு இருக்குது, அதனால நான் கம்மி பண்ணிட்டேன். இரநூறு கிராம் எண்ணெய் ஊற்றுறேங்க. அன்னாச்சி பூ ரெண்டு, பட்டை ரெண்டு, ஜாதி பத்திரி ஒரு துண்டு, ஒரு சின்ன சின்னதாக கிராம்பு ஒரு நான் எட்டு, ஒரு நாலு மராட்டி முட்டு, கல்பாசி கொஞ்சம், நாலு ஏலக்காய், ஒரு மூணு பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூனு பெருஞ்சீரகம். இப்போ ஒரு நானூறு கிராம் பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்குங்க, அது போடுறேன். வெங்காயம் நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், பார்க்கவும் சாப்பிடுவோம், வதங்கவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா வதக்குவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். நான் ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நான் ஏன் போட போகிறேன்னா இஞ்சி பூண்டு அடி பிடிக்காமல் இருக்கும், சீக்கிரம் நல்லா வதங்கும்.
நான் பெரிய தக்காளி ரெண்டு தக்காளிங்க, அது இரநூறு கிராம் இருக்கும், அதான் நான் எடுத்துருக்கேன். ஏன்னா மட்டனில் வந்து இனிப்பு தன்மை இருக்கும். நம்ம வந்து தக்காளி அதிகமாக போட்டால் ரொம்ப இனிப்பாகிடும். அதனால் வெங்காயம் நானூறு கிராமும் தக்காளி இரநூறு கிராமும் போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவும் தக்காளி கொஞ்சம் கம்மியாக போட்டால் தான் மட்டன் பிரியாணி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு இனிப்பு தன்மையாக புளிப்பும் அதிகமாகிடும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கிக்குவோம். இப்போ நல்லா கலரி நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நான் இதில் மூணு கைப்பிடி புதினா இருக்குங்க. இதில் ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லி இருக்குது. நான் இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் ரெண்டு கைப்பிடியும் புதினாவும் போட போகிறேன். மிச்சத்தை நம்ம கடைசியாக தம் போடுறோம் இல்லையா, அப்போ நம்ம இதை மேலே தூவிக்கலாம். ரெண்டு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் போட்டுக்குங்க. வீடியோ வந்து கட் ஆயிடுச்சுங்க போடும்போது. ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூளுங்க, அரை ஸ்பூன் கரம் மசாலா, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க, தயிர் சின்ன கப்பில் ஊற்றிருக்கேன், லெமனு ஒரு அரை ஸ்பூன். எல்லாத்தையும் கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லா பச்சை வாசனை போடுற மாதிரி நல்லா வதங்கணுங்க. இப்போ ஊற வச்ச மட்டனை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ இரநூறு கிராம் பாசுமதி அரிசி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதெல்லாம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்ம எதுக்காக பாசுமதி அரிசி லேட்டாக ஊற வைக்கிறோன்னா இது சீக்கிரம் வெந்துடுங்க. மட்டன் கொஞ்சம் லேட்டாகும். அதனால் கறியெல்லாம் போட்டு நல்லா வதங்கின பிறகு பாதி நேரம் பொறுத்து நம்ம இது ஊற வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க அரிசி ஊறத்துக்கு. நான் இதில் தாங்க அரிசி அளந்தேன். இதில் ஃபுல்லாக இருந்தது. இதுலேயே நான் ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்ற போகிறேங்க. ஏன்னா அரிசி ரெண்டு கப்புன்னா கறிக்கு ஒரு அரை கப்பு. அப்போ தான் கறி நல்லா வேகிறதுக்கும் பஞ்சு பஞ்சு நல்லாயிருக்கும். மட்டன்ன்றதுனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா கறி நல்லா வேகணும் இல்லையா, அதனால தான். இப்போ இதில் நான் மொதல் கப்பு ஊற்றிக்கிறேங்க தண்ணி. ரெண்டாவது கப்பு ஊற்றுறேங்க. இப்போ அரை கப்பு ஊற்றுறேன்.
கறி நல்லா வேகணுங்க. நம்ம ஒரு மூடி போட்டுருவோம். கறி நல்லா வேகட்டும். கொட்டாங்கச்சி போட்டுக்கிறேங்க. நீங்கள் தேங்காய் வாங்கினீங்கன்னா அந்த கொட்டாங்கச்சி கீழே போட வேணாங்க. நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கும்போது இதை போடுங்க. நீங்கள் பிரியாணி செய்யும்போதோ இல்லை சாப்பாடு செய்யும்போதோ இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா வசதியாக இருக்கும். நல்லா வேகமாக கனகனம் எரியுங்க. சீக்கிரம் சமையலாம் ஆகிடும். நீங்கள் இதை எடுத்து வச்சு போடுங்க. இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சுங்க. கறி கூட நல்லா அரை வேக்காடு ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஒரு ஆறு நிமிஷம் கொதிக்கிட்டேங்க. நம்ம மூடி போட்டுக்கலாம். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஆ நம்ம தம் போடுற பக்குவத்துக்கு வந்துச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை நெருப்பெல்லாம் குறைச்சிக்குவோம். நெருப்பில் எடுத்துருவோம். புதினா நம்ம தூவிக்கும் மேலே. இப்போ கொத்தமல்லி போட்டுக்குவோம். இப்போ வாழையில போட்டுக்குவோம் தம்முக்கு. இப்போ ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு நெருப்பு கட்டி எடுத்து போட்டுக்குவோம். அதில் ஒரு ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போடுறோம் வாசனைக்கு. கொஞ்சம் நெய் விட்டுக்குவோம். இப்போ நம்ம மூடி போட்டுக்குவோம். நெருப்பெல்லாம் அள்ளி நம்ம மூடி மேலே போட்டுருவோம். அடியில் இருக்கிற அடுப்பில் இருக்கிற நெருப்பெல்லாம் அள்ளி மேலே போட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு வெயிட்டுக்காக கல் தூக்கி வைப்போம். நம்ம ஒரு முப்பது நிமிஷம் தம்மில் போட்டிருக்கேங்க.
என்ன படிக்கிறாங்க? கைய வந்து ஐயா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இவரே அடிக்கடி இப்படி பண்றாரு தெரியுங்களா?
ஏன்?
உங்க படத்துல நடிக்க சார்ஜ் எடுத்தானுங்க.
ஓஹோ.
முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் எடுக்கலாம். இப்போ நம்ம கிண்ணத்தில் எடுத்துருவோம். இலையெல்லாம் நான் சாரெல்லாம் இறங்கிடுச்சு.
சாதம் நல்லா இருக்குங்க, நல்லா வாசனையாக இருக்குது. வாழை இலை போட்டதுனாலையும் என்ன ஒரு கிண்ணத்தில் நெருப்பு போட்டு ஏலக்காய் போட்டு ரெண்டு கிராம்பு போட்டு ஒரு பட்டை போட்டதுனாலையும் அந்த வாசனைக்கு Muttonbriyani வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு பிளேட்டில் போட்டு தயிர் பச்சடி, ஒரு முட்டை. இப்போ சூப்பரான Muttonbriyani ரெடி ஆயிடுச்சுங்க. Muttonbriyani இப்போ எங்கள் மருமக வந்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆமாங்க, வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் செம்மையாக இருக்குது கறி.
ம், நல்லா இருக்கா? எடுத்து சாப்பிட்டேன், கடிச்சு எடுத்து கடிச்சு சாப்பிட்டு.
ம் சூப்பராக இருக்குங்கம்மா. மட்டன் பிரியாணியோட வச்சு சாப்பிட்டேன்.
சூடாக இருக்கிறதுனால சாப்பிட கஷ்டமாக இருக்குது.
விட்டேன், கலக்கிட்டீங்க, செம்மையாக இருக்குது.
பாருங்கள் நேயர்களே, இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
Thank you, bye.
என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இதே போல் நீங்கள் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் செல்வி ஹோம்மேட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். வெயிட் வெயிட், போகாதீங்க, இருங்க. இனிமேல் தான் முக்கியமான விஷயமே இருக்குது. நம்ம புரட்டாசி மாதம் பிறக்க போகுது இல்லையா, அதனால் ஒரு மாதம் பூராவும் நம்ம வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.